செல்ல அப்படி எட்டி எட்டி பார்க்குவ.
இல்ல மூஞ்சி உருன்னு வச்சுருந்தா மட்டும்.
நான் எங்கே உர்றேன்னு வச்சிருந்தேனா உனக்கு தெரியுமா?
ஆமா, நீ அப்படிதான், நீ போயிரு எங்காவது.
சொல்லு
என்னை மட்டும் அந்த திட்டு திட்டுற.
சொல்லு. மூஞ்சி நான் உர்றேன்னு வச்சிருந்தேன் உனக்கு தெரியுமா?
ஆமா,
சொல்லு, எங்கே நான் உர்றேன்னு வச்சிருந்தேன் மூஞ்சி?
வேற துணியெல்லாம் கீழே இழுத்து போடுற பைத்தி பைத்தியம்.
ஆ, மூஞ்சி நான் உர்றேன்னு வச்சிருந்தேன் தெரியுமா?
தெரியும்.
சொல்லு. என்னத்துக்கு என் செல்லை தூக்கி கீழே போடுவ? சொல்லு.
போடுற பாரு, நம்ம அங்க போடுறோம்.
எங்கே போடுற? அங்கே என்னத்துக்கு போடுற?
என்ன என்ன சிரிக்காத, நாட்டு மோகரம் உருன்னு நினைச்சு அப்படியே வச்சுன்னு.
இல்லை, அங்கே ஒண்டியை விட்டு அடிச்சுட்டு வந்துட்டு வெளியே போட்டு நீ பாட்டுக்கு வந்துட்ட. யார் செய்யறது அங்கே?
ஆமா, நான் கோ நான் கோவத்துல தான் வந்தோம்.
என்ன என்ன பண்ண உனி?
என்ன என்னை பிடிச்சி திட்டினேன்டா.
எங்கே நான் உன்னை திட்டினேன்?
திட்டல, நீனே திட்டலன்னு சொல்லு.
எங்கே திட்டின உன்னை நான்?
திட்டிட்டு திட்டலன்னு சொல்ல, திட்டி திட்டிட்டு
என்ன குரு மறந்துட்டியா இல்ல?
வயிற்றுலா சும்மா எனக்கு கோவம் சும்மா கோவமான பத்துற நீ.
ஏ போ மாமா. நீனு
என்ன பெருமா பேசி நீ தான் போனே பண்ண
ம்,
ரசம் தாளிச்சே இல்லையா?
மாட்டேன்ற.
என்ன ரச
நான் பண்ணி
நான்
தாளிச்சியா இல்லையா?
பேசுறாதான் மகளை மறந்துட்டு இருக்கிற நீ.
ரசம் கேட்டேனா இல்லையா? எனக்கு முட்டை குழம்பு பிடிக்காது.
நல்லா சாப்பிடு. ஒன்றும்
நீனே சாப்பிடு போ, நான் பருப்பு தின்னுக்கிறேன்.
வயிற்றுல மூஞ்சி கொஞ்சம் பேத்துருவேன் நான்.
உனக்கு பிடிக்காத நீ தின்னுவியா?
சொல்லுடா, என்ன பண்ற?
சொல்லு.
என்ன பிடிக்காது தின்னுவி?
உனக்கு பிடிக்காத கொடுத்தா நீ தின்னுவியா?
நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
அங்கே கோத்து விட்டு வந்துட்டு
நான் கம்முனு என்ன இந்த நூறு ரூபாய்க்கு பதினேழு முட்டை வந்திருக்கும்.
சரி போங்க. கலாமா என்ன செஞ்சு குடுத்துச்சு?
நான் ரெண்டு வேக வச்சு ரசத்துல கடிச்சு தின்றுவேன்.
என்ன ரெண்டு முட்டை வராதா சொல்லு.
நான் பக்கத்து கொஞ்சம்
பின்ன என்ன கோவம் வரும்? எனக்கு செய்ய தெரியாது அந்த குழம்பு.
ஆ, என்ன செய்ய தெரியாது உனக்கு? உனக்கு என்னதான் செய்ய தெரியுது? செய்ய தெரியுது.
போய் அப்புறம் ரெண்டு வீடு துணி கொடுக்குறேன், பக்கத்துலயே கொடுப்பேன்.
வாங்கி கொடு, கபாப் வாங்கி கொடு ப்ளீஸ்
ரொம்ப தூரம்லாம் அனுப்புறது இல்ல, படியெல்லாம் ஏற மாட்டேன்.
ப்ளீஸ் மாமா.
ஏய் நீ கம்முன்னு இரு, சும்மா கையெடு கையெடு.
பக்கம் பக்கம் இருக்க ரெண்டு வீடு சொல்லி கொடுக்குது.
உனக்கு அதான் உனக்கு என்னதான் வேலை வரப்ப அப்படி ப்ளீஸு க்ளீஸுன்னுவ.
வீட்டுல மதிய டைம்ல சும்மா தான் படி தூக்கி நாங்க போயிடுறோம்.
வேலை முடிஞ்சு போச்சா அப்புறமா போடா அப்படின்னு வந்த அந்த மாதிரி கேஸ் நீ.
சரி வாங்கி கொடு, கபாப் வாங்கி
ஆ, என்ன வாங்கி தர்றது?
நாளைக்கு வேண்டாம்னு துணி குழம்பு.
கவாப்பெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ
பாத்தியா, உடனே இல்லைன்னு சொன்னோன்னே அந்த பக்கம் திரும்பிட்டு பாத்தியா? அந்த மாதிரி ஆளு நீ.
என்ன மாமா தான் காணு. அதனால பெட்ஷீட் ஏதோ இது பண்ணணுன்ட்டு போய்க்குது.
கீர்த்தி பாரு, கீர்த்தி உங்க அம்மாவை பாரு. அந்த புள்ள கிட்ட இருக்கிற பிடிங்கி தின்ற
மூடிட்டு
அதனால நாளைக்கு
பாரு.
போய் உட்காரு.
சண்டே இல்லை,
அந்த புள்ளை ஒழுங்கா புள்ளைங்க, அது பிள்ளைங்க ஸ்நாக்ஸு.
கொஞ்ச நேரம் வேலைக்கு போயிட்டு பதினோரு மணிக்கு வரும் முடி கட் பண்றதுக்கு.
உன்ன மாதிரி உன்ன மாதிரி ஆளுங்க ஸ்நாக்ஸ் இல்லை.
நான் கபாப் கேட்ட வாங்கி தரியா?
என்ன கபாப்பு?
வாங்கி போ.
கபாப்பெல்லாம் சாப்பிடக்கூடாது அந்த டைமில். கம்முன்னு
சரி பெருமை
அந்த மாதிரி டைம்ல கபாப் சாப்பிடக்கூடாது.
வச்சுட்டா.
இஞ்சி போய் நினைக்கும். எதுவுமே கேட்கறதுக்கு இல்லை, எது கேட்டாலும் மொகர் அப்படியே ஒரு மாதிரியா பண்ற.
இல்லை இது ஒரு இல்லை, என்ன பண்ணுறேன் நான்? இல்லை, அந்த சின்ன பிள்ளைகிட்ட பிடிங்கி சாப்பிட்றியா? என்ன அப்படி உனக்கு வாய் கேட்கும்னு நான் கேட்குறேன்.
நீ வாங்கி கொடுத்தா நீ ஏன் சின்ன பிள்ளைங்கிட்ட போய் பிடிங்கிட்டுக்கிறான்?
எங்கே நான் வாங்கி கொடுத்தேன்? நான் வாங்கி கொடுக்குறது இல்லையா?
கொடுக்கறது இல்ல. ஆமா சத்தியமா.
வா, திரும்பி உட்காரு, நான் வாங்கி தரேன். திரும்பி உட்காந்து வாங்கி தருவேன், வாங்கி தர மாட்டேன்.
ஆ சரி, திரும்ப கேட்டேன்.
திரும்பி உட்கார், ப்ராமிஸ் வாங்கி தரது.
இந்த ப்ராமிஸா வாங்கி தரேன்.
கொஞ்சம் திரும்பி உட்கார். கீர்த்தி, நீ என்ன பண்ணுற?
நாங்க பூ கட்டிங்க.
மதியம் கப்பு கப் அடிக்குது. இப்போனா கொஞ்சம் வாசமாக இருக்குதா? இல்லை
ஆ கமுக்கு குமுகுமுனுக்குது.
மதியமாக வேற கப் அடிச்சு இப்போ
இப்ப சோப்பு வாசனை, அது என்னோட சோப்பு வாசனை.
என்ன உன்னோட சோப்பு
அது எனக்கு எனது நான் தானே வாங்கினேன்.
ஹலோ, யாருங்க பேசுறது?
நீங்களா லைபாய் யூஸ் பண்றீங்க, நான் சந்தூர் யூஸ் பண்றேன்.
ஆ
அது சூப்பராக வாசம் அடிக்கும்.
ஹாய் மச்சான், how are you?
மேய்க்கிறதுக்கே எனக்கு ஒரு இது வேணுமாட்டிருக்கு, ஒரு எனர்ஜி எக்ஸ்ட்ரா வேணுமாட்டிருக்கு.
ஆமா, நூறு கிராம் பூ வாங்கி இவ்வளோதான்.
ஏன் சபரி கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் வச்சுக்கிறது இல்லையா?
இல்லை உங்களால் மேய்க்கிறதுக்கு எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு என்ன ஒரு எனர்ஜி ஏதோ வேணும் மாட்டுறது.
நோ நோ பைத்ரா சபரி கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறது இல்லையா?
ஏய் ஏய் எடு நீ எடு நீ எடு தயவு செஞ்சு எடு.
நோ நோ இல்லப்பா, சாப்பிட்டீங்களா
உனக்கு என்ன மாமா?
என்ன எனக்கு என்ன
இல்லையாப்பா? மணி எட்டாயி போச்சு.
எனக்கு தவா போய் தரேன், தவா போய்
இல்லை அநியாயத்துக்கு ஒருத்தனே.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
தரேன்.
ஏய் சும்மா இரு.
இப்பதானே வாங்கி தரேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன வாங்கி எப்போ நான் வாங்கி தரேன்னு சொன்னேன்?
உங்க அம்மா செஞ்சு உங்க
உங்கள் அம்மா அதுக்கு மேலே
இப்ப நான் உன்னைய
அம்மாக்கெல்லாம் நான் மறந்து போயிட்டேன்.
சின்ன குழந்தைய சின்ன
எத்தனை முடியும்,
மைண்ட்லயே இருக்காது.
குழந்தை சின்ன குழந்தைங்கிட்ட பிடிங்கி சாப்பிட்றது உங்கள் அம்மாவோட வேலை.
வெண்ணிலாங்கிற ஒரு ஜீவா அவங்களுக்குலாம் மைண்ட்ல இருக்குமா சொல்லு?
உன்னைய எத்தனை முடியும்னு கேக்க.
ஆ
அப்போ நீ மட்டும்தான் இருக்கியா சபரி?
இந்தா
எனக்கு வேணாம் போ சும்மா.
உக்கா தந்தா, உன்தா தந்தா.
ஆ
திருப்பத்தூர்ல இருக்கிற உங்க அப்பா எங்க
பாரு கீர்த்தி உங்கள் அம்மாவை,
பாரு கீர்த்தி அம்மாவ பாரு எப்படி இருக்கிறேன்னு சொல்லிடு பார்த்து.
இருக்கு? திருப்பத்தூருக்கு வந்துக்குதா?
உங்கள் அம்மா கேவலமாக இருக்கிறா.
ஆஹா, அப்ப நான் வீடியோ கால் பண்றேன். அக்கா மூச்சு பிடிச்சிருச்சா?
கீர்த்தி கூட சொல்கிற பேச்சு. கீர்த்தி நேற்று நேத்தா ஆ நேற்று காலையில் எவ்வளோ டீசென்ட் டைம் கூட வந்தா தெரியுமாங்க? எவ்வளோ டீசெண்டாக கீர்த்தி உள்ளே போ சாமின்னா உள்ளே போனேன்,
எப்படிடா மூச்சு பிடிச்சி?
எனக்கு சரி வாங்கி கொடுங்க.
லிஃப்ட்டுக்குள்ளே வெளியே வானா வெளியே வந்தா.
ஆ
ஏய் சும்மா இரு, காசு இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா இங்கே ராடி பண்ணிட்டு உட்காந்துருப்பேன்.
ம்
சும்மா உன்னை கூட கூட்டு போனதுக்கு எவ்வளோ நூறுரூபா செலவு வச்சுட்டு வந்துட்டேன்.
ம் அக்காக்கு தான் மூச்சு ஃபுல்லா
இல்லை ஆகுது பைத்ரா, உன்னால் முடிச்சா எல்லாம் உன்னால் எல்லாமே முடியும் பைத்ரா.
ஒரு மயிரும் புடுங்க முடியாது என்னால.
நீ யாரு, நீ என்ன சொல்றது, நீ சிங்கப்பெண் பைத்ரா.
ஏன்டா
நீ
ஆமா கொடுக்குறோம்.
சபரி
வெஜ்ஜில் வைப்பியா அப்படியே கையிலேயே
இந்தா வச்சுக்கோ,
யாரும் என்ன
இது வச்சு நான் என்ன பண்ணிட்டோம், இது இது வச்சுட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
வச்சுக்கோ, எனக்கு தேவையில்ல,
அப்படி
கடத்தி போயிருவாங்க.
வெஜ் தேவையில்ல, எடுத்துட்டு போ,
இதை வச்சுட்டு எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, சும்மா வாங்கி கொடுத்து மட்டும்தான், ஒரு பிரயோஜனமும் இல்லை நமக்கு.
வச்சுக்கோ.
அதுக்கான பிரயோஜனம் ஒன்றுமே இல்லை.
இந்த சபரி ஜாலியா பேசும்.
சத்தியமாக நிஜமாக தான் பையில. என்ன பேசுறா,
என்ன என்ன பேசுற, என்ன பேசுற நீ, என்ன பேசுற?
என்ன பேசுற, என்ன பேச,
என்ன சூடு சொரணை ஏதோ இருக்குதே இல்லையா?
உனக்கு இருக்குதா ஃபர்ஸ்ட்டு?
எனக்கு எல்லாமே இருக்கிறதுனாலதான் கோவம் வருது எனக்கு.
எங்க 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 இருக்குது உனக்கெல்லாம்?
ம்
சத்தியமா எதுவுமே இல்லை உனக்கு. சூடு சொரணை எதுவுமே கிடையாது. இங்க பாரு, இது இது கா பூ இது வந்து
நான் பார்க்க மாட்டேன், நான் வர மாட்டேன்.
அப்ப எதுக்கு வாங்கின நீ? வாங்காம எனக்கு நாற்பது ரூபா மீதினா இருக்கும். ஏன் அப்படி பண்ற நீ?
நான் அப்புறம் மீதி பண்ண கோட்டையை கட்ட போறேன்.
ஆ ஆமா, கோட்டை தான் கட்ட போறேன். இந்த மாதிரி பொம்பளைங்கனால தான் எல்லாம் லாஸ்ட்ல போதாங்க.
ஆமா ஆமா, உங்களை மாதிரி ஆம்பளைங்களா அதுக்கு மேல போகுது.
சரி நிஜமா தான் ஆம்பளைங்களாம் எவ்வளோ பொறுப்பானவங்க தெரியுமா?
சாராய கடையிலேயே போதெல்லாம்.
சாராய கடையில் யார் யார் போறாங்க சாராய கடையில்?
நீ தான் போற இல்ல அப்புறம்
நான் போறேன், இனிமேல் போறேன், நானும் போறேன், விடு, நானுமே போறேன், சும்மா என்ன போறேன். அது எடுத்து போய் போய்த்துரா.
எனக்கு தவா பயன் தரான்னு சொல்லு, நான் தரேன்.
ஏய் சத்தியமா என்கிட்ட காசு இல்லை, சத்தியமா.
சத்தியமா உனக்கிட்ட காசு இல்லை, காசு இல்லை.
இப்போ நீ அப்போ கூட்டு போய் நூறுரூபா செலவு வச்சுட்டு வந்த.
நான் எந்த செலவும் வச்சேன்?
என்ன எந்த செலவு வச்சு பூ வாங்கி கொடுத்தேன்.
நீ ஏதாவது பூ வாங்கி கொடுத்தா பண்ண அவன் சொல்லி சொல்லி விட்டான் தான் நீங்க வாங்கின. நான் சொன்னேன்னு வாங்கினியா?
சத்தியமா நான் அடிச்சு போடுவேன்.
அடிச்சுட்டு போ.
பண்ணு வேணும்னு கேட்கல, தயவுசெய்து கேட்கல.
தயவுசரி எங்க கேட்டா?
ஆ
எப்ப கேட்டா?
தின்னாங்க சாமி,
தயவுசெய்து கேளு, கேளு, அவளை கேளு.
எப்ப கேட்டா தயவுசரி? எப்ப கேட்டா? எப்ப கேட்ட?
தயவுசெய்து நீ பண்ணு கடையில் தயவுசெய்து. ஆ பாரு,
சரி, அது உன் மக கேட்டான்னு தானே வாங்கி கொடுத்தேன். நான் கேட்டது எதானே வாங்கி தரதே இல்ல.
நீ கேட்ட எதுவுமே வாங்கி கொடுக்கல.
நீ வாங்கி தரல. இன்னைக்கு எதுவுமே வாங்கி தரல. நீ கேட்டது நான் கேட்டது
இல்லை இல்லை நாகபுரம் வாங்கி தரலன்னு சொல்றியே, கேஜி கேஜி வாங்கி வாங்கி சாப்பிட்டியா? அதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லாத, கேஜி கேஜி வாங்கி சாப்பிட்ட நீ.
இல்ல. இன்னைக்கு நேத்து வாங்கி தரல, இன்னைக்கு நேத்து வாங்கி தரல, இன்னைக்கு வாங்கி தரல.
ஆ டெய்லி செலவு பண்ணே இருக்கணுமா பைத்திர உனக்கு? கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லையா பைத்திர உனக்கு? சொல்லு, கொஞ்சம் கூட பொறுப்பு எதுனா இருக்குதா இல்லையா சொல்லு.
செல்லு தூக்கி அப்புறம் கீ உடச்சு போட்டு போயிடும் இருக்குதோ.
என்ன உடச்சு போட்டு போயிருவ? என்ன பொறுப்பு கொஞ்ச நேரம் இருக்குது உனக்கு?
ஏய் நீ பேச போ.
சும்மா அழப்பற அழப்படுறா. என்னதான் அப்படி வாய் கேட்கும். அப்புறம் பார்த்தா எனக்கு ஜீரணம் ஆகலை, எனக்கு நெஞ்சு கறிக்குது அப்படின்னா இப்போ என்ன என்ன பண்ணாது? கண்டது போனது ஆடு மாடு மாதிரி மேய் வேண்டியது. அப்புறம் என்ன பண்ணும் பொழப்பு?
ஆப் சாப்பிட்டு பொம்மை
சும்மா நிலை திருந்தவே மாட்டேன் வாழ்க்கையில போ. சும்மா என்ன.
போட்டு சாப்பிடு.